உங்களை ஹாஸ்பிட்டல்ல வச்செல்லாம் குணப்படுத்த முடியாது. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அந்த பொண்ணை சீக்கிரமா குணப்படுத்துறதுக்கான ஒரே வழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க மெமரி சீக்கிரமா திரும்புறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல?
புரியுது டாக்டர்.
அப்புறம்
இப்படி ஒரு நிலைமையில தான் நான் பாக்குறேன். இதுக்கிடையில எனக்கு மேரேஜ் ஆகி இப்ப வெண்ணிலாவை எங்க வீட்டுல வச்சிருந்தா அது சரியா வரும்னு எனக்கு தோணல. ஆனா இப்ப நான் வெண்ணிலாக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றது, எனக்கு வெண்ணிலா ரெக்கவர் ஆகுறது முக்கியம்தான். ஆனா அதே நேரத்துல எனக்கு தப்பா தெரியாத ஒரு விஷயம் விளக்கம் கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகுது. நான் இவ்வளவு யோசிக்கிறேன். வெண்ணிலா இங்கேயே இருக்கட்டும், நான் தினமும் வந்து
இங்க வச்சு பாக்குறதுனாலும் பாத்துக்கோங்க. ஆனா இங்க விட்டா நீங்க உங்க ஒய்ஃப்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. மிஸ்டர் விஜய், நான் உங்களை பயமுறுத்தணுங்கிறதுக்காக சொல்லல. நீங்களே யோசிச்சுட்டு உங்க முடிவை சொல்லுங்க.
Okay doctor.
மத்தபடி நாங்க என்ன பேசினாலும் அப்படியே சைலண்டா உட்கார்ந்திருக்காங்க.
குடி.
வாங்க கூட மாட்டேன்ட்டாங்க. நீங்க வெளியே போனா கிடைக்கும்.
ஆ சரி. ஆ வெண்ணிலா, நீ ஜூஸ்.
ம்.
ஹலோ.
ஆ காவேரி, வா. பழகுன அட்மாஸ்பியரா இருந்தா வெண்ணிலா சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவான்னு சொல்றாங்க. வரல
இல்லைங்க, அதான் டாக்டரே சொல்ற.
இருக்கு காவேரி. கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாளைக்கு வீட்டுல வச்சு பாத்துக்க காவேரி. நான் வச்சிடுறேன்.
இந்த ரூம்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த வீட்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நான் நீ இப்படி இருக்க. கண்ணாடியில உன் முகத்தை பாக்கும்போது
பாக்கும்போது காவேரிய இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்காம இன்னும் என்
உனக்கெல்லாம் மனசாட்சின்னு வேற ஒண்ணு இருக்கா?
ஆ இல்லன்னே வச்சுக்கோ.
பண்ணு வையேன், கையில இருக்கிறத எடுத்து உன் மண்டைய உடைச்சிருவேன். மரியாதையா எனக்கு முன்னாடி நிக்க.
ஆனா அந்த கடுப்பு இந்த ரூமை பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னா வெண்ணிலா காவேரி இதெல்லாம் நான் ஏன் செய்யணும்னு எகிரிட்டு விஜய் கிட்ட கேள்வி கேட்க ரெடி பண்ணி கொடுக்குற பாரு. இப்படிலாம் எவன் இந்த கால
தப்பான எண்ணம் இருந்தா என்கிட்டயே வெண்ணிலாவை நாம தான் பாத்துக்கணும்னு அவர் என்கிட்ட சொல்லுவார்.
சாரி,
நான் ஆயாவாவே இருந்துட்டு போறேன். உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணு மூட்டை பூச்சி மருந்து அடிச்சுதான் சாகடிக்கணும். முதல்ல கிளம்பிங்கிறது.
நீ என்னை அதனால நீ வயத்தறிச்சல்ல பேசிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்ட அப்படிதானே? இந்த வீட்டை விட்டு விரட்டுறதை விட இந்த வீட்டுல ஹே என்கிட்டதான் இந்த மாதிரி வீரத்தை காட்டி முறைப்ப. ஆனா பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்வாங்க தெரியும்ல?
டெய்லருக்கா? வாங்க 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 வாங்க. பிறப்பு ஆயா வேலை பார்த்துட்டு நிக்கிறான். அந்த கண்கொள்ளா காட்சி பாத்தீங்களா? உங்க ஆரோக்கிய உடஞ்சிய பார்த்து ரசிங்க. கிளீனிங்ல இறங்கிருக்காங்க. ம், விசில் பண்ண சொல்ல வெண்ணிலாவுக்கு ரூம் காராம்.
டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரேன் அக்கா. அவர் ஒன்னும் இதெல்லாம் பண்ண சொல்லல சொன்னாரு. அதனால தான் நானே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலான்னு பண்ணிட்டு இருக்கேன். கிரியேட் பண்ண முடியுமான்னு அவ பேசிட்டு இருக்கா. ஏய், நீ வேணா பாரு, இத வச்சு ஏதாவது சீன் கிரியேட். நான் மட்டும் கொலை கேஸ்ல உள்ள போனா உன்னை போட்டு
சேர்ந்துக்கிறேன்டி. ஆனா இவ்வளவு போட்டு தள்ளுறதெல்லாம்
என்ன கொலை தள்ளிட்டு தான் போவேன்.
ம், நானும் கேஸ் ஆகுங்கிற இதெல்லாம் மூட்டை பூச்சி கொள்ற கணக்கு தான். போ. Okay guys, all the best. இப்படிதாண்டி இவ்வளவு ஓட விடணும். திறக்கும் போதே வாயிலேயே ஒண்ணு போடணும். இனிமே இவள பேசலாம் விடக்கூடாது. வாய. சரி, அந்த பொண்ணை இங்க வீட்டுல
இருக்குன்னு சொல்லியிருக்காருக்கா.
தான் தங்க வைக்க போறாரா?
கொஞ்ச நாளைக்கு அதுவும் ரொம்ப தயங்கிதான் சொன்னாரு. கஷ்டமா இருந்துச்சுக்கா. என்னால அவருக்கு சங்கடம் வர அவர் அப்படி சொல்லும் போது எனக்கே ரொம்ப கஷ்டக்கூடாதுன்னு நினைச்சேன். அதான்
அப்புறம் பயந்து புலம்புறேன். இந்த பிரச்சனைக்கு
ரூமை ரெடி பண்ணி வைக்கலான்னு வந்தேன்.
இப்படியும் சொல்றேன். சீக்கிரமா தெளிவா ஒரு முடிவெடுடி. போற மாதிரி தெரியுது.
எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்க்கா,
எனக்கு என்னமோ அந்த பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே ம் சரிடி, ஆனா ரொம்ப கவனமா
பாத்துக்கலாம். அம்மா, நீ கடைக்கு போலியா?
கவனமா இருக்கணும்.
நான் பாத்துக்கிறேன்க்கா. என்னக்கா
நீயே பாரு.
என்னாச்சு?
ஏய், உன் கண்ணுக்கு மாமா மட்டும்தான் தெரியறாரா?
மாமா டான்ஸ் ஆடுவாரா?
கூட ஒருத்தி ஆடுறாளே, அவ உன் கண்ணுக்கு தெரியல? எனக்கும் எவ்வளவு ஒருத்தி வந்துருவாளோன்னு பயமா இருக்குடி. உனக்கு ஒரு வெண்ணிலா மாதிரி.
நீ மாமாவை சந்தேகப்படுறியா?
உன் மாமா நடிக்க போனதுல இருந்து அவரோட நடவடிக்கை எல்லாமே
இது ஏதோ ஷூட்டிங் போன இடத்துல எடுத்த மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே சந்தேகமாவே இருக்கு.
அக்கா, அப்படியெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
சொன்னல.
என் சந்தேகம், அவரு என்கிட்ட எதையும் மறைக்கிற மாதிரியே இருக்குன்னு நான் உன்கிட்ட ஆல்ரெடி சரிதாங்கிற மாதிரி இப்ப இந்த வீடியோ வேற இருக்கு.
வீடியோ அப்லோட் பண்ணுவாரு.
இது அவர் பண்ணலடி.
இல்லக்கா, அப்படி தப்பு பண்றவரா இருந்தா இப்படி பப்ளிக்காவா வீடியோ?
அந்த பொண்ணோட அக்கவுண்ட்ல இருந்து அப்லோட் ஆயிருக்கு.
சரி, அப்படியே
மாமா நடிக்கிற சீரியல்ல இவள நான் பார்த்ததே இல்லையே.
சரி இருக்கா, இருந்தா கூட என்ன, ஏதாவது கூட நடிக்கிற பொண்ணா இருக்கும்.
உமா,
நானே மாமா கிட்ட இவ யாருன்னு கேக்குறேன்.
ஏய் கூட அதாண்டி சொல்றேன் நானும். நான் அவள அந்த சீரியல்ல பார்த்ததே இல்ல. நடிக்கிறவ தானேன்னு சொல்றாரு.
அப்புறம் என்ன,
இவர் இப்ப நடிக்க போறதும் டிவில வரவே இல்ல. இவர் ஏதோ ஒண்ணு
என்னதான் பண்ணணும்ன்ற?
நீ கூட வா, மறைக்கிறாருடி.
சரிக்கா, இப்ப எங்க?
நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம். நீ வா, நான் சொல்றேன் வா.
அக்கா
பார்த்தல, உன் மாமாவையே காணோம்.
ரொம்ப சின்சியரா சீன்ல நடிச்சிட்டு இருக்காரோ என்னமோ.
வா,
மாமா இங்க எங்கேயுமே இல்ல பாரு. ரொம்ப
அதையும் பாத்திரலாம் வா. ஏய் வாடி, கேட்டா
நம்ம பாட்டுக்கு போலாமா? இப்படி ஏதாவது சொல்லிட போறாங்கக்கா. அக்கா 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 இருக்கா?
சொல்லிக்கலாம், நீ வா.
இருங்க, யாருங்க நீங்க?
குமரனை பார்க்கணும், உள்ள இருக்காரா?
குமரனா?
தம்பி
எங்க போறீங்க? யார பார்க்கணும்?
ஆர்டிஸ்ட் குமர்.
தம்பி, அவங்கள இங்க அனுப்பு.
ஆ ஆ ஓகே சார்,
நீங்க குமரனோட மிஸ்ஸஸ் தானே? அன்னைக்கு
நீங்க போங்க.
வா.
அன்னைக்கு வந்திருந்தீங்கல்ல?
ஆமா சார்.
ம், என்னம்மா இந்த பக்கம்? குமரனுக்கு இன்னைக்கு ஷூட்டிங் இல்லையாம்மா?
அவரை பார்க்கலாம் தான் சார் வந்தோம். உள்ள இருக்கார்.
இன்னைக்கு அவருக்கு ஷூட்டிங்னு சொன்னாரா?
ஆ இல்ல சார், டைரக்டரை பாத்துட்டு வரேன்னு வந்தேன். சரி இங்க இருப்பாரோன்னு நினைச்சு பாத்துட்டு போலான்னு வரா. நாங்க இங்க பக்கத்துல ஒரு வேலையா வந்தோமா வந்தோம்.
இல்ல இல்ல, குமரன் இங்க வரலமா.
ஆ சரிங்க சார், நாங்க வரோம்.
போன் பண்ணி பாருங்க. சான்ஸ் கேட்டு வேற செட்டுக்கு போயிருக்கலாம் இல்லையா?
அக்கா வா, ஏய் அப்புறமா கேட்டுக்கலாம், நீ வா.
ஏய் இருடி. அவர் சார் வரோம்.
ஆ
அவர் கூட வீடியோ பண்ண பொண்ணு இந்த சீரியல்ல நடிக்கிறாளான்னு கேட்போம் வா.
அக்கா அக்கா ஏதாவது பேசிட்டு இருக்காம வாக்கா.
ஏய் ஏய் இருடி, அதெல்லாம் எனக்கு கேக்குற
அதெல்லாம் கேட்காதக்கா, மாமாவை பத்தி என்ன நினைப்பாங்க? சும்மா
விதத்துல கேட்க தெரியும், நீ வா.
அக்கா
சார்
ஆ சொல்லுமா.
வாடி.
அக்கா என்னக்கா
சார் ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு ஷூட்டிங் வந்திருக்காங்களா?
இவங்கள நான் பார்த்ததே இல்லையாம்மா.
பக்கம் ஒரு வாட்டி. இந்த பொண்ணு இன்னைக்கு ஷூட்டிங்
கூட இருக்கார்ல குமரன், அவர் தான் அந்த சீரியல் நடிக்கிறார்.
இல்ல, இவங்க இந்த சீரியல்ல நடிக்கிறதா தான் சொன்னாங்க.
இல்ல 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 நடிக்கிறாரு.
ஓ அப்படியா?
வான்னு சொல்றேன்ல.
Thanks sir.
ஆ பரவாயில்லம்மா.
அக்கா நீ வாக்கா வா.
லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்க.
ரிலாக்ஸ்டா வெண்ணிலாவை
ஏங்க
பக்கத்துல இருந்து பாத்துக்கோங்க.
ஏங்க
ஆ,
இந்தாங்க. என்னங்க ஏதோ யோசிச்சிட்டே இருக்கீங்க?
விஜய் பத்தி தான். வேற என்ன?
வெண்ணிலா வந்ததுல இருந்து அவன் ஹாஸ்பிட்டலே கதின்னு இருக்கானே. எனக்கும் சுத்தமா அத பத்தி யோசிக்கிறீங்களா? பிடிக்கலங்க. முதல்ல நம்ம காவேரிய சொல்லணும்.
அந்த பயம் காவேரிக்கு இப்பதான் வந்திருக்கு.
எவ்வளவு இப்படி ஒரு வேலையை செய்வாளா?
இல்லையா? இப்ப அவன் மேல கோபத்துல இருக்கா. அந்த புருஷனுக்கு நேர்மையா இருக்கும்னு நினைச்சு பண்ணிட்டு அந்த கோபத்தை அவன் மேல வெளிப்படையா காட்டவும் முடியும்
ஆமா, இப்ப கோவத்தை காட்டி என்ன பிரயோஜனம்?
முடியாம இப்ப ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கா.
அப்படியே கேள்வி கேட்டா நீ
நான் கேட்டதுக்கே அவன் அதை சொல்றான்.
நீதானே கூட்டிட்டு வந்தேன்னு திருப்பி கேட்க மாட்டானா?
ம்.
விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்டுட்டு வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அதை பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் ஷாக் ஆகுறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு குமரன் மேலே டவுட் வருது. குமரன் வந்து நம்மளை விட்டுட்டு வேறு ஏதோ பொண்ணு கூட சுற்றுறாரோ அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. விஜயும் காவேரியும் மனசு விட்டு ஓப்பனாக பேசிட்டு அவங்களுக்குள்ள லவ் அதிகமாகும், சீரியல் இன்ட்ரெஸ்ட் ஆகும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.